அடுத்து அடுத்து அடுத்துன்னு பறந்த சிக்சர் மழை, சாதனை ஆட்டம் ஆடிய நம்ம இந்திய அணியின் Shivam dube. ஓவராலா கடைசி வரைக்கும் பரபரப்பா நடந்த இந்த மேட்ச்ல யாரும் எதிர்பார்க்காத ஒரு ரிசல்ட்டு தற்போது நம்ம இந்திய அணிக்கும் நியூசிலாந்து அணிக்கும் இடையே நடந்த 4th T20 match ஒரு மிகப்பெரிய பரபரப்பான ஆட்டமாக நடந்து நிறைவடைஞ்சிருக்கு. ஸோ அப்படி இன்னைக்கு விசாகப்பட்டினத்துல நடந்த இந்த 4th T20 மேட்ச்ல ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் என்னென்ன நடந்துச்சு, இந்த ஆட்டத்தின் சுருக்கமான அந்த ஹைலைட்ஸ் எல்லாமே என்னென்ன அப்படின்னு இப்ப பாத்திரலாம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாம பாருங்க. முதல் 3 T20 ஆட்டம் நம்ம இந்திய அணி ஜெயிச்சதை தொடர்ந்து இப்ப இன்னைக்கு விசாகப்பட்டினத்துல 4th T20 ஆட்டம் நம்ம இந்தியா நியூசிலாந்து அணிக்கு எதிராக விளையாடுறாங்க. முக்கியமா நம்ம இந்திய அணி பக்கம் கப்பு ஜெயிச்சிட்டாங்க, பெருசா ப்ரெஷர் இல்லை அப்படிங்கிறதால ஒரு வார்ம் அப் மேட்ச் மாதிரி தான் இந்த ஆட்டத்தை நம்ம இந்தியா எடுத்துக்கிட்டாங்க. ஆனா நியூசிலாந்து அணி அவங்கள பொறுத்த வரைக்கும் கிளீன் ஸ்வீப் நம்ம இந்தியா செஞ்சிடக்கூடாது, இந்த ஆட்டத்திலேயாவது ஜெயிக்கணும் அப்படிங்கிற அந்த முனைப்போட நியூசிலாந்து களம் இறங்கினாங்க. முக்கியமா நம்ம இந்திய அணி பக்கம் சூரியகுமார், நம்ம தமிழக பிளேயர் Varun Chakravarthy, இஷான் கிஷன் இவங்க 2 பேரையுமே நீக்கிட்டு தான் இன்னைக்கு இந்திய அணியின் பிளேயிங் 11 ஸ்குவாடையே ரவி பிஷ்னாய், அதுக்கப்புறமா ஹர்ஷ்தீப் இவங்க எல்லாரையுமே பிளேயிங் 11 ஸ்குவாட்ல சேர்த்திருந்தாரு சூரியகுமார். அதே போல நம்ம இந்திய அணி டாஸ் ஜெயிச்சாங்க. டாஸ் ஜெயிச்சதுமே இரண்டாம் பாதியில பனிப்பொழிவு இருக்கும் அப்படிங்கிறதால நியூசிலாந்து அணி அவங்கள பேட்டிங் பண்ண வச்சாரு சூரியகுமார். நியூசிலாந்து அணி முதல் ஓவர்ல இருந்து 8வது ஓவர் வரைக்கும் நியூசிலாந்து அணி ருத்ர தாண்டவமே ஆடிட்டாங்க நம்ம இந்தியாவுக்கு எதிராக. முக்கியமா கான்வே 3 சிக்ஸர் 4 4 அடிச்சு 23 பந்து மட்டுமே ஃபேஸ் பண்ணி 44 ரன் எடுத்தாரு. அதே போல இன்னொரு ஓப்பனரான ஷெஃபர்ட் 36 பந்து தான் விளையாண்டாரு, எடுத்த ரன் 62. இப்படி இவங்க 2 பேருமே பயங்கரமான மோசமான ஒரு பார்ட்னர்ஷிப்பை நம்ம இந்திய அணிக்கு எதிராக அமைச்சாங்க. 100 ரன் வரைக்கும் விக்கெட்டே விழல நம்ம இந்திய அணி பக்கம். இங்கிட்டு Varun Chakravarthy அவரும் இல்லாததால விக்கெட் எடுக்க மற்றவங்க எல்லாருமே ரொம்பவே போராடினாங்க. ஒரு வழியா 9வது ஓவரில் தான் நம்ம இந்திய அணிக்கு முதலாவது விக்கெட்டே கிடைக்குது. ஸோ அந்த விக்கெட் கிடைச்ச உடனே அடுத்து உள்ள வந்த ரச்சின் ரவீந்திரா அவரும் பார்த்தீங்கன்னா சொற்ப ரன்னுக்கு அவுட் ஆகி வெளியேறாரு. அதுக்கப்புறமா மீண்டும் 13வது ஓவரில் ஒரு விக்கெட், 14வது ஓவரில் ஒரு விக்கெட், 15வது ஓவரில் ஒரு விக்கெட் அப்படின்னு போட்டு போட்டுன்னு அது வரைக்கும், அதாவது முதல் 8-9 ஓவர் வரைக்கும் பயங்கரமாக விளையாண்ட நியூசிலாந்து அணி போட்டு போட்டுன்னு விக்கெட்டுகளை இழக்க ஆரம்பிச்சிட்டாங்க. 250 ரன் எடுக்க போறாங்கடா நியூசிலாந்து அப்படின்னு பார்த்தா கடைசியா 200 ரன் கூட எடுக்க முடியாத அளவுக்கு மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க நியூசிலாந்து அணி. ஆனாலுமே இடையிடையில வந்த பேட்ஸ்மேன்களான பிலிப்ஸ் ஒரு 24 ரன் எடுத்து கொடுத்தாரு. டேரில் மிச்சல் முதல் 10 பந்து ரொம்ப மோசமா விளையாண்டு 100 ஸ்ட்ரைக் ரேட்ல விளையாண்ட மனுஷன் கடைசி 8 பந்து சர்ரு சர்னு சிக்ஸர் போர்களை அடிச்சு 18 பந்துக்கு 39 ரன்கள் டேரில் மிச்சல் எடுத்தாரு. அதுக்கப்புறமா சாண்ட்னர் ஒரு சிக்ஸர் ஒரு 4 அடிச்சாரு. இப்படி கடைசியா வந்தவங்க எல்லாருமே பந்துகளை வீணாக்காம ஒரு 6 4 ஒரு 6 ஒரு 4 அப்படின்னு எல்லாருமே அடுத்து அடுத்து அடிச்சதால நியூசிலாந்து அணியால 200 கூட எடுக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தா 215 ரன் எடுத்துட்டாங்க. இதனால 216 ரன் நம்ம இந்திய அணிக்கு வெற்றியின் டார்கெட்டாக நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. ஸோ நம்ம இந்திய அணியின் ஹையஸ்ட் T20 run chasing எது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும், 209 தான். அப்படி இருக்கப்ப இந்த மேட்ச்ல ரன் சேசிங் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிடுவாங்க, பண்ணிட்டாங்கன்னா இது ரெக்கார்ட் பிரேக்கிங் சாதனை ஆட்டமாக இருக்கும் அப்படின்னு எல்லாருமே ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா. ஓப்பனராக அபிஷேக் சர்மா, சாம்சன் ரெண்டு பேருமே வராங்க. ஆனால் இன்னைக்கு ஸ்ட்ரைக்கை ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்ட அபிஷேக் சர்மா ஃபர்ஸ்ட் பால்லையே அவுட் ஆகுறாரு. கான்வே கேட்ச் பிடிச்சதால முதல் பந்திலேயே அவுட் ஆகி வெளியேறாரு அபிஷேக் சர்மா. ஸோ அபிஷேக் அவர் அவுட் ஆகிறப்ப அதை பார்க்குற ஒட்டுமொத்த இந்திய ரசிகர்கள் எல்லாருக்குமே எந்த அளவுக்கு வலி வேதனை ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு நிச்சயமாக எல்லாராலையுமே இந்த ஃபீலிங்ஸை புரிஞ்சிருக்க முடியும். அபிஷேக் சர்மா எந்த அளவுக்கு ஒரு அதிரடி பேட்ஸ்மேன், முக்கியமான பேட்ஸ்மேன். அவர் முதலாவது பந்தில் அதுவும் 200 ப்ளஸ் ரன் சேசிங்கில் அவுட் ஆகிறாருன்னா அடுத்து நம்ம இந்திய அணி நிலைமை என்னடா அப்படின்னு எல்லாருமே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கப்ப மறு முனையில சஞ்சு சாம்சன் நான் இருக்கேன் அப்படின்னு நின்று நல்லா விளையாண்டாரு. 15 பந்துக்கு 24 ரன்கள் சஞ்சு சாம்சன் எடுத்தாரு. அவரும் அவுட் ஆக அடுத்ததாக வந்த சூரியகுமார் யாதவ் ஏதோ கொஞ்சமாவது அடிப்பாரு அப்படின்னு பார்த்தா அவரும் 8 பந்துக்கு 8 ரன் எடுத்து அவுட் ஆயிட்டாரு. ஆனா ரிங்கு சிங் திடீர்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு ப்ரொமோஷன் கொடுக்கப்பட்டிருந்தது. நான்காவது பேட்ஸ்மேனாக திடீர்னு உள்ள வந்தாரு. தடால் புடால்னு 4 சிக்ஸர் எல்லாமே அடிச்சாரு. ஆனாலுமே பெருசா அந்த ஸ்ட்ரைக் ரேட்டை அதிகப்படியாக 200 plus run strike rate run rate தேவைப்படுது இந்தியாவுக்கு. ஸ்ட்ரைக் ரேட்டை பெருசாக மெயின்டைன் பண்ண முடியல ரிங்கு சிங். 30 பந்து விளையாண்டு 39 ரன் எடுத்து அவுட் ஆனாரு. ஹர்திக் பாண்டியா எல்லாருமே ரொம்ப நம்பினாங்க ஹர்திக் பாண்டியா அவரை. ஆனால் ஹர்திக் பாண்டியா அவர் உள்ள வந்து அவருடைய பேட்டிங் ஸ்டைலை பார்க்குறப்பவே தெரிஞ்சு போச்சு, அடிக்க கஷ்டப்படுறாரு. நிச்சயமா இன்னைக்கு ஹர்திக் பாண்டியா கிட்ட எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு தான் எல்லாருமே நினைச்சாங்க. அதே மாதிரி ஹர்திக் பாண்டியா 2 ரன்ல அவுட் ஆயிட்டாரு. ஸோ அது வரைக்கும் போச்சுடா மேட்ச், இந்த ஆட்டத்தில் இந்தியா தோத்துட்டாங்க அப்படின்னு தான் எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒட்டுமொத்த மேட்சையுமே தலைகீழாக அப்போ அங்கே மாத்தினது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிவம் துபே, சிக்ஸர் நாயகன் சிவம் துபே. அடி அடி அடின்னு சிக்ஸர் மழையை பொழிய ஆரம்பிச்சிட்டாரு. யாரு பந்து போட்டாலும் பந்து சிக்ஸர் தாண்டா அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சூப்பராக அசால்ட்டா அடிச்சாரு சிவம் துபே. அவர் அடிக்கிறத பாக்குறப்ப அப்படியே யுவராஜ் சிங் சிக்ஸர் அடிக்கிறத, அந்த 6 பந்து 6 சிக்ஸர் அடிக்கிற மாதிரி அந்த நினைவுகளை ஏற்படுத்துற மாதிரியான சிக்ஸரை ரொம்ப சூப்பராக பறக்க விட்டாரு. 14 பந்துக்கு ஹாஃப் செஞ்சுரி அடிச்சாரு. T20 ஆட்டத்துல நம்ம இந்திய அணிக்காக அதிகபட்ச ரொம்ப வேகமான ஃபாஸ்டஸ்ட் ஹாஃப் செஞ்சுரி அப்படின்னா 3வது இடத்தை பிடிக்கக்கூடிய ரெக்கார்டையும் சிவம் துபே அவர் நிகழ்த்துறாரு. அதே போல மறுமுனையில பார்த்தீங்கன்னா பேட்ஸ்மேன்கள் எல்லாருமே அவுட் ஆயிட்டாங்க. சரியா கரெக்டா பிளேயிங் 11 ஸ்குவாடை கூட சூரியகுமார் யாதவ் தேர்வு செய்யல, போலர்கள் தான் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாலுமே ஹர்ஷித் ராணா அவர் கொஞ்சம் சிங்கிள்களை எடுத்து கொடுத்து சிவம் துபே அவருக்கு அடிக்கிறதுக்கான எல்லா உதவியுமே செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்தாரு ஹர்ஷித் ராணா. இதனால இந்திய அணியின் டார்கெட் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமா சர் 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 சர்னு 100 ரன் எடுக்க கூட கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த அந்த தடுமாறிக்கிட்டு இருந்த அந்த நேரத்தில் ரொம்ப ஈஸியாக 150 ரன் எடுத்து இன்னும் கொஞ்சம் தான் டார்கெட் இருக்கு, ஈஸியாக இந்தியா ஜெயிச்சிடுவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கப்ப திடீர்னு பார்த்தீங்கன்னா ஹர்ஷித் ராணா ஒரு சிங்கிள் எடுக்க ட்ரை பண்றாரு.
பால் வந்து பவுலர் அவருடைய கையில பட்டு ஸ்டம்ப்ல பட்டுருச்சு. அந்த நேரத்துல சிவம் துபே வெளியே நின்றுட்டு இருந்தாரு. அதனால எதிர்பாராத விதமா சிவம் துபே அவர் அவுட்டே ஆகாம அவுட் ஆகி வெளியே போக வேண்டிய அந்த மோசமான நிலைமை சிவம் துபே அவருக்கு ஏற்பட்டுச்சு. ஸோ சிவம் துபே அவர் போன உடனே அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா யாரும் கிடையாது. ரவி பிஷ்னாய் வந்தார், ஒரு 4 என்னமோ அடிச்சாரு, அவரும் அவுட் ஆயிட்டாரு. பின்னாடியே ஹர்ஷித் ராணா அவரும் கேட்சை கொடுத்து அவுட் ஆயிட்டாரு. முக்கியமாக ஹர்ஷ்தீப் சிங் 2 பந்துக்கு 0, அவரும் அவுட் ஆயிட்டாரு. பும்ரா அவர் ஒரு 4 அடிச்சாரு, அவரும் அவுட் ஆயிட்டாரு. இப்படி அங்க சிவம் துபே அவுட் ஆனதுக்கு அப்புறமா அடுத்த சில ஓவர்கள்ல அது வரைக்கும் மேட்சினுடைய மூமெண்டமுக்கு உள்ள இருந்த இந்திய அணி சிவம் துபே அவர் அடிச்ச சிக்ஸரால ஒட்டு மொத்த நியூசிலாந்து அணி எல்லாருமே கதறி போயிட்டாங்க, கதி கலங்கி போயிருந்தாங்க. போச்சுடா இந்த மேட்ச் அப்படின்னு எல்லாருமே பதறி போயிருக்க நேரத்துல நியூசிலாந்து அணி அவங்களுக்கு அதிர்ஷ்டம் பக்க பலமாக இருந்திருக்கு. அவங்களுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுத்து அவுட்டே இல்லாம, அதாவது சிவம் துபே தப்பே பண்ணாம அவர் அவுட் ஆகி வெளியேறினது. இப்ப இந்த மேட்ச்ல கடைசியா இந்தியா ஜெயிக்க முடியல. ஒரு மாதிரி ஜெயிக்கிற மாதிரி தான் இந்த மேட்ச் போச்சு. இந்தியா ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எல்லாருக்குமே ஏற்பட்டிருந்தாலும் அந்த மொமெண்டமை வெற்றியாக நம்ம இந்திய அணியால கன்வெர்ட் பண்ண முடியல. இதனால கிளீன் ஸ்வீப் நம்ம இந்தியா பண்ண போறாங்க. 5 T20 ஆட்டங்கள் கொண்ட இந்த தொடரை இந்தியா 5-0 அப்படின்னு கப்பு ஜெயிக்க போறாங்க அப்படின்னு பார்த்தா, இப்ப இந்த தொடர்ல முதல் ஆட்டம் நம்ம இந்தியா நியூசிலாந்து அணிக்கு எதிராக தற்போது தோல்வியை தழுவியிருக்காங்க. ஸோ தோல்வியை தழுவியிருந்தாலும் நம்ம இந்திய அணியின் அந்த போராட்டம், அந்த ரன் சேசிங்கான நம்ம இந்தியா எடுத்த முயற்சி, சிவம் துபே அவருடைய அந்த சிக்ஸர் மழை, அவருடைய அபாரமான அந்த ஆட்டம் எல்லாமே ரசிகர்கள் எல்லாருமே மிகப்பெரிய அளவில் இந்தியா தோல்வி அடைஞ்சிருந்தாலும் அந்த கொஞ்ச நேரம் அந்த மொமெண்டமை ரசிகர்கள் எல்லாருமே பயங்கரமாக ரசிச்சாங்க. ஒரு சில டிராமா மாதிரியான சம்பவம் எல்லாமே கூட நடந்துச்சு. ரிவ்யூல இருந்த சிவம் துபே தப்பிச்சாரு, ரன் அவுட் ஆயிட்டாரு ஹர்ஷித் ராணா. ஆனாலுமே 4 போனதால ஹர்ஷித் ராணா அவர் தப்பிச்சது. இந்த மாதிரியான நிறைய டிராமாவான சம்பவங்கள் இந்த மேட்ச்ல நடந்தாலும் கடைசியா இந்த மேட்ச்ல இந்தியா ஜெயிக்க முடியல. ஸோ அடுத்த ஆட்டம் திருவனந்தபுரத்தில் ஃபைனல் ஆட்டம் நடக்க போகுது. இந்த ஆட்டத்தின் தோல்வியை நிச்சயமா அந்த ஃபைனல் T20ல நம்ம இந்தியா நியூசிலாந்து அணிக்கு திருப்பி கொடுப்பாங்க அப்படின்னு கண்டிப்பா நம்பலாம். சிவம் துபே அவருடைய இந்த அபாரமான ஆட்டத்தை பத்தி, அந்த சிக்ஸர் மழையை பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க.